விஜய் மாநாட்டில் நடந்த பவுன்சர் சர்ச்சை நாளுக்கு நாள் புதிய திருப்பம் எடுத்து வருகிறது முதலில் பவுன்சர்கள் தூக்கி வீசினர் என்று புகார்கள் வந்த நிலையில் உண்மையில் பாதிக்கப்பட்ட பையனின் தாயார் தான் வீடியோ எடுத்து பேசியிருக்காங்க அந்த அம்மா என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படிங்கிறதான் என் தான் அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர் ஆனால் இது விஜயின் தவறல்ல விஜய் அப்படி செய்வதில்லை எங்கள் குடும்பம் விஜயை எப்போதும் மதிக்கிறது அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்துவது சரியில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க அம்மாவின் இந்த வார்த்தைகள் வெளியாகி பிறகு சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு பலர் உண்மையான பாதிக்கப்பட்டவரின் தாயார் விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாங்க அப்படி இருக்க விஜயை குற்றம் சாட்டுவது எப்படி நியாயம் என்று கேள்வி எழுப்புது அரசியல் சூழலில் எந்த தாக்கம் அப்படின்னா இந்த வீடியோவால் விஜய்க்கு எதிராக எழுந்த புகார்களின் வலிமை குறையக்கூடும் என்று அரசியல் வட்டாரங்கள் வந்து மதிப்பெடுது அதே சமயம் இது விஜய்க்கு ஒரு பெரிய நேர்மையான ஆதரவு ஆகியிருக்கிறது மாநாட்டில் நடந்த சம்பவம் இப்போது அரசியலை பரபரப்பாக்கிறது ஆனால் பாதிக்கப்பட்ட பையனின் தாயார் கூட விஜயின் பக்கம் நின்று

சொல்லு பக்கம் என் பிள்ளைய நாங்க பெத்தவங்களே கம்முன்னு கறான் சைலண்டா இருக்கிறான் இந்த பொம்பளை என் புள்ள என் புள்ளதான் மேல இருந்துச்சு எங்க சொந்தக்கார புறம் எங்களுக்கு போன் பண்ணி எவ்ளோ பேர் கேட்டாங்க புள்ள இந்த மாதிரி உழ்ந்துட்டா நீங்க கண்டுக்காத கறியே எங்க போ ஏன் போனா இந்த மாதிரி சண்டை போடலையா போடலையா நீ கேட்க மாட்டேன்றியே அவன் ரசிக்கிறதுல நான் போயிட்டேன் என்ன பண்றது நான் சொல்லறேன் இப்படி எல்லாம் இருந்ததுன்னா நாங்க சரி பெருசா நினைக்கல சரி விஜய்க்கு இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சு இப்படி தான் ஆயிடுச்சே நாளைக்கு எதிர்கட்சிக்காரங்கன்னா சொல்லுவோங்க வரும் தூக்கி வீசிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே இவருக்குதான் ஆயிடுச்சே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அந்த பாழை கேட்டுக்கும் சரி அவங்க வேலையை பாத்துல ஓரமா தள்ளி நின்று சொல்லிதான் பரவாயில்ல இப்போ தள்ளி இருக்கேன் அசிங்கம் பண்றது மாதிரி ஆயிடுச்சு விஜய் பேரும் கெட்ட பேர் ஆயிடுச்சு நாங்க வசனம் பண்ணா இந்த மாதிரி இந்த பொம்பளை என் பிள்ளை வந்து விஜய் கண்டுக்காத போறாரு சொல்லுது இதெல்லாம் நாயமா அவன் என்ன பொம்பளை எவ்வளவு பணம் வாங்கிக்கிறதா எவ்வளவு காசு வாங்கிக்கிறதா அவன் பையன் ஒருத்தவன் பர்ஸ்டாக்கு கரெக்டா பேசணும்

ஒரு ஆனா பிறந்த பிள்ளைக்கு எப்ப இப்படி இருக்குன்னு நீ பெத்தவ சொல்லி கொடுக்கணும் இது நீ சொல்லி கொடுக்காத நீ திருட்டு போய் ஒரு பெத்தவ சொல்லி கொடுக்கற தான் கட்சி வெறியால நம்ம இப்படி எல்லாம் நடக்கணும் இப்படி எல்லாம் ஆம்பளை ஆம்பளம் பொட்டசிக்கு அவன் ஒருத்தவன் சொல்லி கொடுக்குற கேப்பா பேசி கேட்டுக்கணும் இந்த அளவுக்கு நடிகரைதான் அப்ப எவ்வளவு கேப்பரம்தான் இருக்க இதையும் தூக்குமாட்டி கூட நீ சாவல இந்த ஊரு நாடு பூரா அசிங்க இந்த மாதிரி மனசாசிக்க உருட்டும் நம்ம புள்ள தொங்கல அண்ணிட்டு அழுவர எதுக்கு அழுவுற நானே சாதாரணமா இருக்க நீ அழுது சாதிச்சு காட்டுற எதுக்கு அந்த மாதிரி பொய்யன் நீ என்ன என்ன பொம்பலே சேர்த்திக்கிற மிருகத்துல சேர்த்துக்கிறோம் அந்த அளவுக்கு பொய்யனை வாங்க சொல்றேன் என்ன பையனுக்கு அதுக்கு மேல பையன் நானு மேல இருந்தேங்க நான் லேட்டன் தான் இருந்தேன் நான் மேல ஏறி போனான் மேல இருந்து ஏறி புடிச்சுக்காட்டா ஏன் முடி பொய்யா அவங்க அவங்களாம் விஜய் ரசிக்கிற சொன்னாலும் வெக்க என்ன அதனால அவங்களும் செலுத்திடலாம் இந்த மாதிரி பொய்யான பேசுறது ஒரு வார்த்தை அப்ப அப்ப எப்படி போட்டு அப்ப இது உண்மை இல்ல இது பொய்யான இவங்க பேசுறது இதுலயே பேசறது காட்டி குடுத்துடா நீ பேசுறது தானே உனக்கு காட்டி குடுச்சே எங்க அம்மா பேசி சொல்றத யாரும் கேட்காதீங்க நீ சொல்லிக்கிற பஸ்ட் ஒரு வார்த்தை இப்ப ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்ற இதான் நம்ப மாட்டாங்க உங்க பேச்சு நம்ப மாட்டாங்க உமா சொல்றதை நம்ப மாட்டாங்க என்ன அதனால விட்டுட்டு உங்க குழைப்பு பாக்கல நீங்க நன்றி